மாண்புமிகு மத்திய போக்குவரத்து அமைச்சர் வந்து இரண்டு மூன்று ஆண்டுக்கு முன்பாக எந்த வாக்குறுதி கொடுத்தாரோ அது இப்போது தான் நிறைவேறுது. அதாவது அவருடைய பழைய கிளிப்பிங் ஒன்று வைரலாக எல்லா வாட்ஸ்அப்லேயும் போயிட்டுருக்குது. டோல்கேட்டில் வந்து ஆதார் கார்டு காமித்து இலவசமாக பயணம் செய்யலான்னு. ஆகவே நாங்கள் வந்து இன்றைக்கி மதுரவாயல் டோலில் வந்து ஆதார் கார்டு இங்கே, பயண பாஸ் எங்கே, இலவசம் எங்கேன்னு வந்து கேட்க வந்தோம். கேட்க வந்ததுக்கு ஏற்கனவே இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அறிவித்த அறிவிப்பு, இது வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி கேள்வி கேட்டவுடனே லோக்கல் டேரிஃப் பாஸு என்னுடைய வாகனத்துக்கு இன்றைக்கி வழங்கியிருக்காங்க. அப்போது இவ்வளோ நாள் வந்து ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் அதிக பணம் கட்டியிருக்கோம், அதை திருப்பி தருவார்களா? ஏன்னா வந்து அறிவிப்பு வெறும் அறிவிப்பாகவே இருக்குது. அதாவது இப்போ இவர் வந்து லோக்கல் கார் வச்சுருக்காரு, வந்து கேட்டால் உங்களுக்கு அந்த எலிஜிபிள் இல்லை. அப்போது நிதின் கட்கரி பார்லிமெண்ட்டில் பேசுனது என்னான்னு கேட்குறாங்க. அவர் தொடர்ந்து வந்து மூன்று மாதம் சொல்லுவார், எப்போ பார்லிமெண்ட்டில் பேசினாலும் அங்கே இருக்கிற எம்பிங்களை குஷிப்படுத்துவதற்காக மூன்று மாதத்தில் நான் இந்த நாற்பது கிலோமீட்டர் இருக்கிற டோலில் அறுபது கிலோமீட்டர் பண்ணிடுவேன்னு சொல்லி இரண்டு ஆண்டுக்கு மேலே ஆகுது எலெக்ஷன் முன்னாடி. அதே மாதிரி நகராட்சி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய டோல் பூத்தெல்லாம் எடுத்துருவேன், அதுக்கும் மூன்று மாதத்தில் பண்ணிடுவேன்றார். வானரகம் டு வாலாஜா ரோடு என்ன செய்யலைன்னு கேட்டால் அதுவும் மூன்று மாதத்தில் வருகிற டிசம்பர் மாதத்துக்குள்ளே ரெடி ஆகிடும்ன்றார். இப்படி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை வச்சு இந்த வைரலாக வந்த வீடியோ வச்சு இன்றைக்கி நாங்கள் மதுரவாயல் டோல்கேட் வந்தப்போ அவங்க உடனடியாக எங்களுக்கு இந்த லோக்கல் இது கொடுத்துருக்காங்க. ஆகவே பொதுமக்கள் அங்கங்கே இருக்கிற லோக்கல் பாஸை முதல் நீங்கள் வாங்குங்க. நீங்கள் போய் அந்தந்த அலுவலகத்தில் போய் உங்களுடைய ஆதார் கார்டும் ஆதார் கார்டு ஆர்சி புக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அறுபது கிலோமீட்டர் டோலில் போகிறதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இப்போ என் வண்டி, என் லாரி பத்து வீல் லாரி வந்து இரநூத்தி எண்பது ரூபா கொடுக்கணும் இந்த டோல். இப்போ எனக்கு நூற்றி நூற்றி நாற்பது ரூபா போகலான்னு எனக்கு இன்றைக்கி போட்டு இதை பாருங்க, லோக்கல் டேரிஃப் ரெசிப்டை கொடுத்துட்டார்.
நாற்பது ரூபா.
இது வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை முப்பது வரைக்கும் கொடுத்துருக்கார். ஆகவே இதை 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 நம்ம கேள்வி கேட்காதனால இது மக்களுக்கு போய் சேர மாட்டு கிடைக்கல. ஆகவே நிதின் கட்கரி அறிவிப்பதெல்லாம் ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு அஞ்சு வருஷம் பொறுத்து தான் நடைமுறைக்கு வருது. ஆகவே இப்போதாவது மக்கள் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு அந்தந்த டோலில் போய் நீங்கள் இந்த லோக்கல் ஆதார் கார்டு காமிச்சு நீங்கள் இந்த லோக்கல் பாஸ் வாங்கணும். அதே மாதிரி அந்த அறிவித்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தணும்னு தான் எங்கள் லாரி உரிமையாளர் சங்கத்துடைய கோரிக்கை.
இப்போ அந்த அண்மையில் வந்த ஒரு வீடியோ வந்ததில்ல, இலவசம் அறுபது கிலோமீட்டருக்கு இலவசம், அது உண்மையா பொய்யா?
ஆமாம்,
அது இன்னும் வரல.
அது வந்து சொல்லியிருக்கிறாரு, ஆனால் இன்னும் அது எங்களுக்கு நடைமுறைக்கு வரல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொன்னது, இப்போது நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம்னு சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி.
இருபத்தி ரெண்டு அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன பேசினாரா பார்லிமெண்ட்டில், அது வந்து இன்னும் வரல.
அதுதான் இப்போ நீங்கள் நீங்கள் கேட்க வந்தது இலவச பாஸு, அவங்க கொடுத்தது
ஆமாம், அவங்க கொடுத்தது ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷன்.
ஃபிஃப்டி பர்சன்ட்
அது ஏற்கனவே நடைமுறையில்
ஏற்கனவே நடைமுறையில் இது டோல் வந்ததுலேருந்தே இருக்குது. இவ்வளோ நாள் கொடுக்காது இருந்தாங்க.
எங்க
இப்போ இலவசம்னு கேட்ட உடனே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் எங்களுக்கு.
இப்போ அதை நிதின் கட்கரி சொன்னதா சொன்னது இங்கே அமலுக்கு வரல. அந்த மாதிரி ஒரு திட்டமே இல்லைன்றாங்களா?
ஆமாம், இன்னும் அது மாதிரி திட்டம் இல்லை. அவர் அறிவிச்சிருக்கிறது அதான் ஹிந்தியில் இருக்கிறதுனால எங்களை இங்கே ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க.
அமுலுக்கு வரல.
அதை யாராவது தமிழ் பெயர்படுத்தி காட்டணும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது புரியுது எல்லாருக்கும். ஆதார் கார்டு காட்டுங்க, ஃப்ரீயாக போங்கன்ற மாதிரி தான் பேசுகிறார் அவர். அதுதான் இப்போ மக்கள் காலையிலேருந்து டோல்கேட்டில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை வச்சு தான் இங்கே இருக்கிற மக்களும் இன்றைக்கி இங்கே ஆஃபீஸ் முற்றுகை எடுக்கிறப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு ரெசிப்ட் கொடுக்குறேன், ஆதார் கொடுங்கன்னு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அந்த இலவச பாஸுக்கு அதிகாரி என்னதான் விளங்க சொன்னாங்க?
அது அது மாதிரி செய்தி இல்லைன்னு சொல்கிறாங்க, மறுக்கிறாங்க. அதை
நிதின் கட்கரி அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிடல.
அது அறிவிப்பு இல்லை, அவருடைய வீடியோவே பழைய வீடியோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு பழைய அறிவிப்பு இன்றைக்கு தான் நடைமுறைக்கு வந்திருக்கு.
சரி, இரண்டு ஆண்டுகளுக்கு இந்த இதை கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
அதான் ஃப்ரீயாக கேட்குறோம்ல, ஃப்ரீயாக கேட்ட உடனே அவங்க வந்து இல்லை இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் யாருக்கெல்லாம் அதில் பயனடையலாம்?
அது வந்து எல்லா வாகனமும் ஃபிஃப்டி பர்சன்ட் லோக்கல். இந்த திருவள்ளூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்தந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் பண்ண வெஹிக்கிள் இப்போ இங்கே திருவள்ளூரில் வருது Vanagaram toll, Tiruvallur registration T N twelve T N twenty எல்லாம் எலிஜிபிள். அது மாதிரி இப்போ செங்கல்பட்டு, அது மாதிரி காஞ்சிபுரம், அங்கங்கே இருக்கிற பொதுமக்கள் அங்கங்கே இருக்கிற வாகனங்கள் அந்தந்த டோலில் போய் நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை காமிச்சு ஆர்சி புக்கை காமிச்சு லோக்கல்லுன்னு சொல்லி நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்டில் பயணிக்கலாம். இது இன்னிலேருந்து நடைமுறைக்கு வந்துருக்கு.
காருக்கெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா, அது எப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கீங்க?
காருக்கு
காருக்கு வந்து ப்ரைவேட்டு ஒயிட் போர்டு காருக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரு, முந்நூற்றி நாற்பது ரூபா கன்செஷன் ஒன் மந்த் பாஸ் அதுதான் கொடுக்கப்படும். ஒன் மந்தில் எவ்வளோ நாள் ஒன்றா போகலான்னு
எத்தனை வாட்டி வேணா போயிட்டு
எத்தனை தடவை வேணா போயிட்டு வரலாம்.
போயிட்டு வரலான்னு சொல்கிறார். இவர் கார் வச்சுருக்கார் லோக்கலு, வந்து கேட்டார், இப்போ அவர் கொடுக்கல. இதே இவர் எல்லோ போர்டு டூரிஸ்ட் கார் இருந்தால் இதே மாதிரி டேரிஃபில் கொடுக்குறேன்னு சொல்கிறார்.
இப்போ அந்த ஒயிட் போர்டு காருக்கு
இல்லை,
இல்லை, அவருக்கு பாஸ் தான் முந்நூற்றி சில்லறை எவ்வளோ சொல்கிறார்,
Three forty three forty.
முந்நூற்றி நாற்பது, three forty.
ஆ three ஃபார்ட்டியில் தரேன்றார்.
இதெல்லாம் பல ஆண்டுகளாக இருக்க திட்டம் தானே?
இதெல்லாம் எல்லாம் இருக்கிறதா. இப்போ இலவசன்னு மக்கள் கேட்ட உடனே இப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் இது தர இதை வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க.